Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நான் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor Shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கடைசி கட்ட தேர்தல் மட்டும்தான் இன்னும் பாக்கி இருக்கு. இன்னும் ஒரு வார காலத்தில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது. இந்த சூழல்ல நாடாளுமன்ற செயலாளர், நிதித்துறை செயலாளர் உள்ளிட்ட முக்கிய பதவிகள் அவர்களுக்கு வேறு மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இராணுவ தலைமை தளபதி மனோஜ் பாண்டே மே மாதம் 30ஓடு அவருடைய பணிக்காலம் முடியுது. ஒரு மாதம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மீண்டும் modi பிரதமராக தொடர மாட்டார், பாஜக ஆட்சியை கைப்பற்றாது என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை, நாட்டு மக்களுக்கே தெரிந்துவிட்ட ஒரு உண்மை. அப்ப modiக்கு தெரியாதா? amitshahக்கு தெரியாதா? RSSக்கு தெரியாதா? ஏன்னா அவங்களுக்கு எங்கேயுமே கூட்டணி இல்லை, கூட்டம் இல்லை, கூட்டம் எல்லாம் வெறிச்சோடி கிடக்குது. டெல்லியிலேயே, தலைநகர் டெல்லியிலேயே amitshahவுடைய கூட்டம் சேர் காலி, நம்ம நட்டாவுடைய ரோட் ஷோ காலி, எல்லாமே காலி. modi பேசக்கூடிய கூட்டங்கள்லயே 50 விழுக்காடு கூட்டம் வந்தாலே பெரிய விஷயங்கிற அளவுக்கு அவங்களுடைய அந்த பரப்புரையே மிகப்பெரிய படுதோல்வியை சந்தித்து விட்டது. அப்புறம் கூட்டணி எங்கேயுமே அவங்களுக்கு சரியா அமையல. தமிழ்நாட்டுல அதிமுகவோடு கூட்டணி வைத்திருந்தார்கள். அதிமுக எது சொன்னாலும் கேட்கக்கூடிய கட்சி, பாஜக எது சொன்னாலும் கேட்கக்கூடிய கட்சி அதிமுக. அந்த கட்சியே பாஜக அணியை உதறிவிட்டது. இந்திய அளவுல அவங்களுக்கு யாருமே வலுவான ஒரு தலைவரோ வலுவான ஒரு கட்சி அவங்க கூட இல்ல. ராம்விலாஸ் பஸ்வான் கட்சி அந்த வடிவத்துல இன்னைக்கு இல்ல. நிதிஷ்குமார் கூட்டணியில போய் சேர்ந்தாரு, எங்க இருக்காருன்னே தெரியல. மகாராஷ்டிரால சிவசேனாவை உடைத்து, சரத்பவார் கட்சியை உடைத்து அங்கிருந்து ஆட்களை எடுத்து ஒரு அணியை கட்டினார்கள். அது இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு சரிவை சந்தித்திருக்கிறது. சொல்லும்படியாக எந்த மாநிலத்திலும் அவர்களுக்கு கூட்டணி அமையவில்லை. அப்ப கூட்டணி அமையல, கூட்டமும் சேரல, அப்புறம் எப்படி தேர்தலில் வெற்றி பெறுவாங்க? ஆனால் அவர்கள் கடந்த முறை பெற்றதை விட, 2014 பெற்றதை விட, 2019 பெற்றதை விட 100 சீட்டு கூட ஜெயிப்போம்னு ஒரு கற்பனையான வாதத்தை மட்டுமே வைத்து தேர்தலை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். களம் எங்கேயுமே அவங்களுக்கு சாதகமா இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி வெற்றி பெறுவார்கள் என்கிற கேள்வி அவர்களுக்கே இப்போது வந்து விட்டது. அதனாலதான் modiயுடைய பரப்புரையில இதுவரையிலும் இல்லாத அளவுக்கு மிக வெளிப்படையாக, மிக மோசமாக, மிகவும் கீழிறங்கி பரப்புரையை மேற்கொண்டாங்க. அதுவும் மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு சிக்கலா முடிஞ்சிருக்கு. இந்த நேரத்துலதான் SBI தேர்தல் பத்திர முறைகேடு வழக்கு, அதுல மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தார்கள்.
சண்டிகர் மேயர் தேர்தல்ல பின்னடைவை சந்தித்தார்கள். அதுல எல்லாம் அவங்க நினைச்சதெல்லாம் நடக்கல. அதே மாதிரி வந்து தேர்தல் ஆணையம் இப்போ கடந்த வாரம் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது. இந்த வாக்குப்பதிவு சதவீதத்தை வெளியிடணும் என்று சொன்ன போது வெளியிட மாட்டோம், அதுக்கெல்லாம் சட்டத்துல இடம் இல்லை, அப்படிலாம் நாங்க தரணும்னு எந்த அவசியமும் இல்லை அப்படிலாம் வியாக்கியானம் பேசிட்டு கடைசியில ஒரே இரவுல மொத்த அந்த சதவீத பட்டியலையும் வெளியிட்டு இருக்காங்க. எல்லாவற்றிலும் அவர்கள் நினைத்தது எதுவும் நடக்கவில்லை. அவங்க நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. இப்படிப்பட்ட நேரத்துல ஆட்சி மாற்றம் என்பது உறுதியாகிவிட்டது. எப்படி கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்த்தாலும், மாநில வாரியாக போட்டு பார்த்தாலும் bjp கடந்த முறை வாங்கியதில் பாதி வாங்குமா என்பதே கேள்விக்குறியா இருக்கு. உத்தரப்பிரதேசத்துல கடந்த முறையே அவர்கள் 66 சீட்டு தான் அவங்க கூட்டணியோட சேர்த்து. அப்ப இந்த முறை அதுல இருந்து ஒரு 20 சீட்டு கட்டாயமாக குறையும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அப்ப 20 சீட்டு குறைஞ்சதுன்னா அவங்க 40-45 சீட்டு தான். அப்ப பாதி அளவுக்குத்தான் அவர்கள் பெறுவார்கள், அது கூட கேள்விக்குறி என்கிற அளவுக்கு ஊபி கள நிலவரம் மாறி போச்சு. பீகார்ல கேட்கவே வேண்டாம். ஏன்னா நிதிஷ்குமார் ஆட்சிக்கு எதிரான மனநிலை இருக்கு, அவர் இவங்க கூட்டணியில இருக்காரு. அந்த ஆட்சிக்கு எதிரான மனநிலை பாஜகவை சேர்ந்து பாதிக்குது. இன்னொரு பக்கம் அங்க வந்து தேஜஸ்வியும் காங்கிரசும் சேர்ந்து மிகப்பெரிய எழுச்சியோடு களத்துல நிக்கிறாங்க, மொத்தமா வாரி எடுக்க போறாங்க. கர்நாடகத்துல இவங்க கூட்டணி என்ன நிலைமைக்கு ஆளா இருக்குதுன்னு பாக்குறோம். போன முறை அவங்க வாங்கினது பெற முடியாது. இப்படி மாநில வாரியாக கணக்கு போட்டு பார்த்தாலும் வடக்கிலையும் சரி தெற்கிலையும் சரி அவர்களுக்கு ஏதுவான சூழல் எங்கும் இல்லை அப்படிங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நேரத்துலதான் தேர்தல் ஆணையத்தை வச்சு ஏதாவது பண்ணலான்னு பார்த்தாங்க. தேர்தல் ஆணையம் இவங்க நினைச்சதுபடி செய்ய முடியவில்லை. ஏன்னா நாம விழிப்போடு இருக்கிறோம். kapilsibal கேட்ட கேள்விகள் போட்டு உடைத்து விட்டார். பிரசாந்த் பூஷன் போய் வந்து உச்ச நீதிமன்றத்தில் எடுத்து வைத்த வாதங்கள் போட்டு உடைத்து விட்டார். உச்ச நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேட்ட கிடுக்குப்பிடி கேள்விகள் இத்தனையும் தாண்டி இன்னைக்கு தேர்தல் ஆணையமே வந்து சரண்டர் ஆகக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு. அப்ப தேர்தல் ஆணையத்தை வைத்து ஏதாவது செய்து விடலாம் என்று பார்த்தார்கள். அதுவும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது, பல வகையிலும் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப எல்லாவற்றையும் வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு எங்க போனாலும் அடி, எல்லா இடத்திலும் அவர்கள் பின்னடைவை சந்திப்பதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அதிபர் ஆட்சியை கொண்டு வந்து விடலாமா? இப்ப நாடு முழுவதும் எழுந்திருக்கிற கேள்வி இப்ப அதுதான். பிரதமர் தொடர மாட்டார் என்பது தெரிந்துவிட்டது. பாஜக கடந்த முறை வெற்றி பெற்ற இடங்களை இந்த முறை வெற்றி பெறாது என்பது எல்லாரும் சொல்லிட்டாங்க. வட இந்திய ஊடகங்களை இன்னைக்கு பேச தொடங்கிட்டாங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க. பிரசாந்த் கிஷோர் எப்படி தண்ணி குடிச்சாருன்னு பார்த்தோம். அவர் மிகப்பெரிய தேர்தல் விற்பனர் அப்படி இப்படின்னாங்க. கடைசியில கரண் தாப்பர் கேட்ட கேள்விக்கு எதுக்கும் பதில் சொல்ல முடியாம தண்ணி குடிச்சிட்டு ஓடின காட்சியைத்தான் நம்ம பார்த்திருக்கிறோம். பாஜக வெல்லும் என்று சொன்னவர், ஆமா modi எல்லாம் இப்ப பழைய மாதிரி இல்ல, பாஜக வந்து பழைய மாதிரி சீட்டு ஜெயிக்காது என்று சொல்ல வேண்டிய நிலைமை உருவாகி இருக்கிறது. அப்போ அவர்கள்தான் வெல்வார்கள் என்று ஒரு மித், ஒரு கற்பனையான தோற்றத்தை ஏற்படுத்தி ஒரு உளவியலாக பாஜக தான் வெல்லும், பாஜக தான் வெல்லும், அஜய்கர் கட்சிக்கு ஓட்டு போட்டுரும் அப்படின்னு ஒரு மனநிலையை உருவாக்க பார்த்தார்கள். அந்த மனநிலை உருவாக்கம் முறியடிக்கப்பட்டிருக்குது. rahulgandhi, பிரியங்கா காந்தி, akileshyadav, கெஜ்ரிவால், தேஜஸ்வி எல்லாம் சுத்தி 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 வட மாநிலங்கள்ல அடிச்சு காலி பண்ணிருக்காங்க bjp. அப்படி சொல்லும்படியான ஒரு ஸ்டார் வேல்யூ ஸ்பீக்கர் இவங்க பக்கம் இல்ல. modi மோடின்னு வச்சு மோடியும் வந்து எடுபடல. மோடியினுடைய பிரச்சாரம் எதுவுமே வளர்ச்சி சார்ந்ததாகவோ முன்னேற்றம் சார்ந்ததாகவோ இல்ல. முழுக்க முழுக்க மதவெறி, மதவெறியிலையும் கடைந்தெடுத்த அயோக்கியத்தனமான மதவெறி, அதுக்கப்புறம் இனவெறி. தமிழர்களுக்கு எதிராக ஒடிசால போய் பேசுறதை பாக்குறோம். தமிழ்நாட்டை சார்ந்தவர் இங்க ஆளலாமா அப்படின்னு amitshah வெளிப்படையா பேசுறார். அப்ப தமிழ்நாடை வேறு ஒரு நாடாக பார்க்கிற மனநிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் இனத்தை வேறு ஒரு இனமாக பார்க்கிற மனநிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பது இன்னைக்கு அவர்களுக்குள்ள எவ்வளவு இனவெறி இருக்கிறது என்பது இன்னைக்கு நிரூபணம் ஆயிடுச்சு. அப்போ இது எல்லாம் சேர்த்து அவர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய சிக்கல் இருப்பதனால் எந்த பக்கம் போனாலும் நமக்கு வந்து பின்னடைவுதான் அப்படிங்கறத அவங்க உணர்ந்துட்டாங்க. அதனால் வீட்டுக்கு போக மனம் இல்லை. வீட்டுக்கு போவது என்பது ஆட்சியை விட்டு போவது. ஆட்சியை விட்டு போனால் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலை வரும். rahulgandhi திரும்ப திரும்ப சொல்றார், அனைத்தையும் விசாரிப்போம், இப்ப அனைத்தையும் விசாரிப்போம், அனைத்தையும் விசாரிப்போம்னு அவர் சொல்லும் போதே அங்க வருமான வரித்துறை அலுவலகத்துல தீப்பத்தி எரியுது. அனைத்தையும் விசாரிப்போம்னு அவர் சொல்லும் போதே துறை வாரியான அதிகாரிகள் ஒவ்வொருவரையாக மாற்றிக் கொண்டிருக்கிறது bjp. அனைத்தையும் விசாரிப்போம்னு இந்தியா கூட்டணி கெஜ்ரிவால் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ராணுவ தலைமை தளபதிக்கு கூடுதலான ஒரு மாத பணி நீட்டிப்பு செய்கிறார்கள். இவங்க எல்லாவற்றிலும் இப்படித்தான் மரபுக்கு முரணாக, சட்டத்துக்கு முரணாக இப்படி இவர்களுக்கு வேண்டியவர்களை வேண்டிய பதவியில் தொடர வைத்து வேலை வாங்குவது என்பதை தொடர்ச்சியாக செய்கிறார்கள். இடியில அப்படிதான் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்பவும் செய்யறாங்க, வருமான வரித்துறையில செய்யறாங்க. தேர்தல் ஆணையர் நியமனத்திலும் கூட சட்டத்தையே வளைத்து திருத்தி உச்ச நீதிமன்ற நீதிபதியை தூக்கி வெளியே போட்டுட்டு தேர்தல் ஆணையர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரத்தை இவங்க எடுத்துக்கிட்டாங்க. அந்த தேர்தல் ஆணையர்களை வச்சு இவங்க செஞ்ச கூத்துகள் இன்னைக்கு கல்கத்தா உயர் நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் எவ்வளவு பெரிய அடி வாங்கி இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் குட்டு குட்டுன்னு குட்டி அனுப்பி இருக்குது இவங்களை. அப்போ இப்படி ஒரு சூழலை தான் நம்ம பார்க்கிறோம்.
இது இந்த 5 கட்ட தேர்தலுக்கு பிறகுதான் பல்வேறு மாற்றங்களை நம்ம பார்க்குறோம். நீங்கள் சொன்னது போல உச்சநீதிமன்றம் வெளிப்படையான கருத்துக்களை இந்த 5 கட்டத்துக்கு அப்புறம் தான் ஓப்பனாக பேசுகிறாங்க. தேர்தல் ஆணையம் கூட 5 கட்டம் முடிந்த பிறகுதான் மொத்தமாக அந்த வாக்கு சதவீதத்தை வெளியிடதை பார்க்குறாங்க. அதாவது இந்த களம் மாறிடுச்சுங்கிறத உணர்ந்து தான் அந்த தேர்தல் ஆணையம் முதற்கொண்டு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அந்த களம் மாறிடுச்சுங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு தான் modi வந்து இராணுவத்தை நோக்கி இராணுவ தளபதியை மாற்றாம அவருக்கு காலம் எக்ஸ்டெண்ட் பண்றாரு. இதெல்லாம் வந்து இது சம்பந்தமான நிகழ்வுகள் நம்ம பார்க்கலாமா?
அதான் மாட்டிக்கொண்டால், ஆட்சியை விட்டு போய் நாம் மாட்டிக்கொண்டால் என்ன ஆவது என்பதனால் அங்கங்கே தங்களுடைய ஆட்களை, தீவிரமான ஆட்களை நியமித்து இருக்கிற ஆவணங்களை காலி பண்றது, ஆவணங்களை மறைக்கிறது, எரிக்கிறது, கொளுத்துறது, எதுவும் சிக்கி விடாமல் தப்பித்துக் கொள்வதற்கான ஏற்பாடுகளுக்காக இவர்களுடைய தீவிரமான அதிதீவிர விசுவாசிகளை கொண்டு வந்து இப்போது மீண்டும் அந்த பொறுப்புகளில் அமர வைக்கிறாரோ என்கிற கேள்வி எழுகிறது. உச்சபட்சமாக ராணுவ நியமனம் என்பது கடந்த 50 ஆண்டு காலத்தில் இப்படி ஒரு நியமன நீட்டிப்பு என்பது இல்லை. எமர்ஜென்சிக்கு முன்னாடி இந்திரா காந்தி செய்ததுதான் இதற்கு முன்னால் நடந்த பதவி நீட்டிப்பு. அதற்கு பின்னால் ஒரு நாடு மிகப்பெரிய நெருக்கடி நிலையை சந்திச்சிருக்கு, பார்த்திருக்கிறோம். அப்போ அதற்கு பிறகு இந்த 50 ஆண்டு காலத்துல இப்படி ஒரு நீட்டிப்பு என்பது இல்லை. ஏற்கனவே அதுல வந்து யார் அந்த இடத்தை வந்து அடைய வேண்டுமோ அந்த பதவி மூப்பின் அடிப்படையில், சீனியாரிட்டிங்கிற அடிப்படையில யார் வந்து அந்த இடத்துக்கு வரணுமோ அவர்களுக்கான வாய்ப்பு பறிக்கப்பட்டு இப்போது இருக்கக்கூடிய ராணுவ தளபதிக்கே ஒரு மாத நீட்டிப்பு என்பது, அந்த ஒரு மாதம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா 31ஆம் தேதியோட இந்த மாதத்தோடு அவருடைய பணி நிறைவு பெறுகிறது. ஜூன் 4ஆம் தேதி தான் ரிசல்ட் வருது. அப்ப 4ஆம் தேதி ஜூன் 4 என்பதும், அதற்கு பிறகு பதவி ஏற்பு, அதற்கு பிறகு புதிய ஆட்சி என்பதும், புதிய அமைச்சரவை என்பதும், அது எடுக்கக்கூடிய முடிவுகள் என்பதும், அந்த ஒரு மாதம் என்பது ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு மாதத்தில் இவருடைய பணி நீட்டிப்பு என்பது நடந்திருக்கிறது என்றால் எதற்காக நடந்திருக்கிறது? ஏற்கனவே modi வந்து தோற்றாலும் போக மாட்டார் பதவியை விட்டு அப்படின்னு ஒரு பேசு பொருள் நாடு முழுவதும் இருக்கு, ஒரு சந்தேகம் இருக்கு. சமூக வலைதளத்துல மிகப்பெரிய கேள்வியாக இது எழுந்திருக்கு. எப்படி bjp ஆட்சியை விட்டு போகும்? எப்படி modi பதவியை விட்டு விலகுவாரு? அவர் 1000 ஆண்டுகளுக்கு திட்டம் வச்சிருக்கோம்னு சொல்றாரு. amitshah வந்து 400 இடங்கள் நாங்கள் வெல்வோம், அதுல எந்த மாற்றமும் இல்ல, ஜூன் 4ஆம் தேதி மத்தியானத்துக்கு மேல பாருங்க, rahulgandhi பிரஸ் மீட் கொடுப்பாரு, வாக்கு எந்திரத்தினால நாங்க தோற்று போயிட்டோம், வாக்கு எந்திரத்தை வைத்து இவர்கள் மோசடி செய்து விட்டார்கள் அவர் பிரஸ் மீட் கொடுப்பாரு பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப 400 சீட்டு ஜெயிப்போம்னு உறுதியா சொல்றாரு. modi பதவியை விட்டு போக மாட்டார்னு மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு. rahulgandhi வாக்கேந்திரத்தை காரணம் காட்டுவாரு, பாருங்க ஜூன் 4ஆம் தேதி 2 மணிக்கு பாருங்கன்னு டைம் பிக்ஸ் பண்றாரு amitshah. இதெல்லாம் என்ன? எப்படி ஜனநாயகத்தை நம்பக்கூடியவர்கள், மக்கள் வாக்களித்தால் தான் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கை உள்ளவர்கள் இப்படி பேச மாட்டாங்கல்ல. நாங்க வெல்வோம், நாங்க ஆட்சியை பிடிப்போம், ஆட்சியை பிடிச்சா இதெல்லாம் செய்வோம்னு நம்பிக்கை விதைப்பார்களே தவிர இப்படி அறுதியிட்டு உறுதியாக கவுண்டிங் சொல்ல முடியாது யாராலையும், இப்படி டைம் பிக்ஸ் பண்ண முடியாது, இப்படி ஃப்ரேம் பண்ண முடியாது. ஆனால் amitshah முடியுது. எப்படி? அதனாலதான் நமக்கு சந்தேகம் வருது. அப்போ இவர்கள் ஏதோ ஒரு மறைமுகமான அஜெண்டாவோடு தான் இவ்வளவு மிதப்பில் இருக்கிறார்களா? ஏதோ ஒரு செயல் திட்டத்தை வரையறுத்துக் கொண்டுதான் இவர்கள் இப்படி ஆணவத்தோடு பேசிக் கொண்டிருக்கிறார்களா? அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த நியமனங்களும் நீட்டிப்புகளும் நடக்கிறதா அப்படிங்கிற கேள்வி வந்திருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. நாட்டு மக்களிடம், சமூக ஆர்வலர்களிடம், பத்திரிகையாளர்களிடம், அரசியல் ஆய்வாளர்களிடம் எழுந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம். இந்த சந்தேகத்துக்கு விடை இல்லை. சந்தேகம் மிகப்பெரிய அளவுக்கு வலுத்துக் கொண்டிருக்கிறது. ராணுவ தளபதியினுடைய பணி நீட்டிப்பு என்பது எதற்காக?
அது என்ன ராணுவ ரகசியமா? ஏன்னா ராணுவத்தை கையில் வைத்துக் கொண்டு தேசபக்தியை அடையாளமாக வைத்துக் கொண்டு bjp எவ்வளவு நாட்டுக்கு எதிரான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு பல சான்றுகள் நமக்கு இருக்குது. சத்யபால் மாலிக் ஏற்கனவே போட்டு உடைச்சிட்டார். புல்வாமா தாக்குதல் எப்படி நடந்தது, அதனுடைய பின்னணி என்ன, modi அரசு அதுல என்னென்ன செஞ்சது அப்படிங்கிறத அவர் மிகப்பெரிய அளவுக்கு பேசியிருக்கிறாரு. அவர் பேசியது தவறு என்றால் நீங்க அவர் மேல ஆக்ஷன் எடுத்திருக்கணும், அவரை கொண்டு வந்து உச்ச நீதிமன்றத்துல நீங்க நிறுத்தி இருக்கணும். ஏன்னா அவர் நாட்டு பாதுகாப்பு தொடர்பான உண்மைகளை போட்டு உடைத்திருக்கிறார், அது தொடர்பான கேள்விகளை வைத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது நாட்டு பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களை, ராணுவம் தொடர்பான விஷயங்களை பொது வெளியில யாரும் அவ்வளவு வெளிப்படையா பேசக்கூடாது, பேச முடியாது என்கிற ஒரு சூழல் இருக்கும்போது அவ்வளவு வெளிப்படையாக புல்வாமா அட்டாக்கினுடைய பின்னணி இதுதான் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் சாதாரண ஒரு ஆள் இல்ல, அவர் மிகப்பெரிய பொறுப்புல இருந்தவர், அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அந்த உறுதி எடுத்துக்கொண்டவர், அப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தவர், bjpக்கு நெருக்கமாக இருந்தவர், modiக்கு நெருக்கமாக இருந்தவர் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் சொல்லி எவ்வளவு நாளாச்சு, எத்தனை மாதம் ஆகிவிட்டது. ஆனால் காலம் கடந்த பிறகும் கூட உச்சநீதிமன்றத்துல கொண்டு வந்து நிறுத்தி அவர் சொல்வது பொய் என்று இந்த modi அரசு இந்த நிமிடம் வரை நிரூபிக்கவில்லை. அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சும்மா அவரை ரைடு விட்டு பேச விடாம ஆக்குறதுக்கு, வாயை மூடுறதுக்கு ரைடு விட்டாங்களே தவிர ஆக்கப்பூர்வமாக அவரை எங்க கொண்டு வந்து நிறுத்தி கேள்வி கேட்கணுமோ, அவர் சொல்வது பொய் என்று எங்க கொண்டு வந்து அவரை நிறுத்தி நிரூபிக்கணுமோ அதை bjp அரசு இந்த நிமிடம் வரை செய்யவில்லை. எனவே ராணுவம் தொடர்பாக தேசபக்தி அடையாளமாக வைத்துக் கொண்டு பாதுகாப்பு துறையை வந்து கையில் வைத்துக் கொண்டு இவர்கள் என்ன செய்வார்கள் என்பது ஏற்கனவே இங்க வந்து பேசும் பொருளா இருக்குது. அப்படி இருக்கிற ஒரு சூழல்ல தான் இந்திய வரலாற்றில் 50 ஆண்டுகளாக இல்லாத, அதுவும் சர்வாதிகாரத்தினுடைய அடையாளமாக இருந்து நெருக்கடிக்கு முன்னால் இந்திரா காந்தி செய்த ஒரு வேலையை இன்னைக்கு மீண்டும் modi செய்யறார். காங்கிரஸ் இருந்து எடுத்துக்கிறதுக்கு நல்ல விஷயம் எவ்வளவோ இருக்கு. நேரு பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கினாரு. இந்திரா காந்தியிடம் இருந்து எடுத்துக்கொள்வதற்கு எவ்வளவோ இருக்கு. வங்கிகளை தேசியமயமாக்கினாரு. எத்தனையோ நல்ல சட்டங்களை அவர் கொண்டு வந்தாரு. அப்படி எடுத்துக்கொள்வதற்கு நிறைய இருக்கு. ராஜீவ் காந்தி இருந்து எடுத்துக்கொள்றதுக்கு எவ்வளவு நல்ல விஷயம் இருக்கு. அதை எதையும் modi எடுத்துக்க மாட்டாரு. அவர் எங்க இருந்து எதை எடுத்துக்கிறார் பாருங்க. இந்திரா காந்தி எதற்காக வீழ்த்தப்பட்டாரோ, இந்திரா காந்தி எதற்காக வந்து விமர்சிக்கப்பட்டாரோ, இந்திரா காந்தி எதற்காக காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்தாரோ, அந்த நடவடிக்கைகள், சர்வாதிகார நடவடிக்கைகள், அதை ரோல் மாடலா எடுத்துக்கிறார். அதுல இருந்து இன்னைக்கு அவர் சில வேலைகளை செய்கிறார். இதுதான் modiயினுடைய ஒரு குணமா இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த நியமனம் என்பது மிகப்பெரிய சந்தேகத்தையும் கேள்வியும் எழுப்பி இருக்கிறது. ஜூன் 4க்கு பிறகு என்ன நடக்குமோ இந்த நாட்டில், மக்கள் வாக்களித்தாலும் இந்தியா கூட்டணிக்கு, மக்களினுடைய ஆதரவு ஏகோபித்த அளவில் இந்தியா கூட்டணிக்கு இருந்தாலும், ராகுல் அலை நாடு முழுவதும் வீசினாலும், குறிப்பாக வட இந்தியா முழுவதும் எங்கு போனாலும் கட்டுக்கடங்காத கூட்டம் கூடினாலும், modi மிதப்பில் இருக்கிறார், amitshah மிதப்பில் இருக்கிறார், நம்பர் பிக்ஸ் பண்றாரு, டைம் பிக்ஸ் பண்றாரு, ராணுவ தலைமை தளபதியினுடைய பணியை நீட்டிப்பு செய்யறாங்க, முக்கியமான அரசு பொறுப்புகள்ல இவர்களுடைய ஆட்களை கொண்டு வந்து இன்னைக்கு நியமித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் இந்த நாடு ஏதோ ஒரு நெருக்கடியை சந்திக்க போகிறது என்கிற அச்சம் இப்போது எல்லார் மத்தியிலும் எழுந்திருக்கு.
ஒருபுறம் தேர்தல் பிரச்சாரங்களை முடித்துவிட்டு மே 30 முதல் ஒரு 3 நாட்களுக்கு மோடி அவர்கள் தியானம் பண்ண வராரு. இன்னொரு புறம் வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றாரு, வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படக்கூடாது, மேலே இருக்கிறவங்க கீழே வருவாங்க, கீழே இருக்கிறவங்க மேலே போவாங்க, நம்மளுடைய வேலை வந்து களத்தில் பணி செய்கிறது மட்டும்தான் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரியா சொல்லியிருக்காரு. மேலே இருக்கிறவங்க கீழே வரப்போகிறார்கள், கீழே இருக்கக்கூடியவர்கள் மேலே போக போகிறார்கள். அப்ப நாம தமிழ்நாட்டில இருந்து டெல்லிக்கு போக போறோம். டெல்லியில இருந்து மோடி கீழே இறங்கி இப்ப கன்னியாகுமரிக்கு வந்துட்டாரு. கன்னியாகுமரியில வந்து இனி தியானம் பண்ண போறாரு. இப்படியே இனி ஒவ்வொரு மடமாக போய் தியானம் பண்ண வேண்டியது அவரு, வேற வழி கிடையாது. ஏன்னா அவர் இனி பதவியில் இருக்க மாட்டாரு. மேலே இருப்பவர் கீழே வரப்போகிறார், கீழே இருப்பவர்கள் மேலே போக போகிறார்கள். அண்ணாமலை சரியா சொல்லியிருக்காரு. ஏற்கனவே நிதிஷ்குமார் சொல்லிட்டார். நிதிஷ்குமார் என்ன சொல்லியிருக்காரு? முதலமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்பார் மோடின்னு சொல்லிட்டார். அததான் தேஜஸ்வி அழகா கிண்டல் பண்ணிருக்காரு. ஆமா, நிதிஷ்குமார் சொன்னது உண்மைதான், அதுதான் நடக்க போகுது. மீண்டும் குஜராத் முதல்வராக வேணா மோடி பொறுப்பேற்கலாமே தவிர பிரதமராக மீண்டும் பொறுப்பேற்க முடியாது. நாட்டு மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். 6 கட்ட தேர்தல் அதை உணர்த்தி விட்டது. கடைசி கட்ட தேர்தலும் அதை உணர்த்த போகிறது. அதனால தான் வேற வழி இல்லாம 3 நாள் வந்து, அதுவும் தமிழ்நாட்டுல வந்து தியானம் பண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டிற்கு ஏதாவது நல்ல திட்டங்களை தருவதற்கு மோடி வரமாட்டார். தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு மோடி வரமாட்டார். தமிழ்நாட்டு மக்கள் பேரிடரிலும் வெள்ளத்திலும் புயலிலும் சிக்கி பாதிக்கப்பட்ட போது கண்ணீரை துடைக்க மோடி வரமாட்டார். இதே கன்னியாகுமரியில் ஒகி புயலில் பாதிக்கப்பட்டு சூறையாடப்பட்ட போது மக்கள் அதை பார்ப்பதற்கு, அந்த மக்களை ஆற்றுப்படுத்துவதற்கு, உயிரிழந்த மீனவர்களுடைய குடும்பங்களை சந்திப்பதற்கு மோடி இந்த நிமிடம் வரை வரவில்லை. ஆனால் அதே கன்னியாகுமரிக்கு இன்னைக்கு தியானம் பண்ண வர்றாரு. அவருடைய மனம் அமைதியாக இல்லை, கலக்கத்தில் இருக்கிறது, அவர் பதற்றத்தில் இருக்கிறார். அப்போ பதற்றத்திலையும் கலக்கத்திலையும் இருக்கிறவங்க தான் தியானம் பண்ணி தங்களை ஆற்றுப்படுத்திக் கொள்ளலாம் என்று மடத்துக்கு போவாங்க. இப்படி வந்து ஒவ்வொரு இடமா போய் அமைதியை தேடி போவார்கள். இன்னைக்கு மோடி நிம்மதியாக இல்லை. ஏன்னா உள்கட்சிக்குள்ளேயும் பெரிய பிரச்சனை இருக்கு. அங்கே இப்ப கட்கரி தலைமையில RSS தீவிர சார்புள்ளவர்கள் ஒரு லாபி பண்றதா ஒரு செய்தி வருது. மோடி என்கிற அந்த பிம்பத்தை வந்து இனி கலைக்க வேண்டிய இடத்துக்கு RSS வந்து விட்டது, இதுல சரியா வராது என்கிற முடிவுக்கு அவர்கள் வந்து விட்டார்கள்னு ஒரு பேச்சு இருக்கு. அது எந்த அளவுக்கு சரி நமக்கு தெரியல. ஆனாலும் அப்படி ஒரு பேசு பொருள் இருக்கிறது. அப்புறம் யோகி மிகப்பெரிய அளவுக்கு எமர்ஜ் ஆயிட்டு இருக்கார். அத்வானியை காலி பண்ணிட்டு தான் மோடி வந்தார். அப்ப மோடியை காலி பண்ணிட்டு யோகி வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? bjp என்பது RSS போட்டு கொடுக்கிற வழித்தடத்தில் பயணிக்கிற ஒரு கட்சி. தனி மனிதர்களை முன்னிறுத்தி அவர்கள் எப்போதுமே அரசியல் செய்ய மாட்டாங்க. அவர்கள் நம்புகிற தத்துவத்தின் அடிப்படையில் அரசியல் செய்யக்கூடியவர்கள். அப்ப தத்துவத்திற்காக எவ்வளவு பெரிய தலைவராக இருந்த போதும் அத்வானியை ஒரு இரவில் காலி செய்துவிட்டு மோடியை கொண்டு வந்து ஒரு இரவில் முன்னிறுத்தினார்கள். அந்த அனுபவம் அவர்களுக்கு இருக்கிறது ஏற்கனவே. அப்படி இருக்கும்போது ஒரே இரவில் இன்னைக்கு modiயை வந்து வீட்டுக்கு அனுப்பிட்டு யோகியை கொண்டு வந்து மேல வைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த சிக்கல் எல்லாம் அங்கே ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் கெஜ்ரிவால் போட்டு உடைச்சார். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில் அவர் இருக்கிறதுனால தான் மன அமைதிக்காக, நிம்மதிக்காக இன்னைக்கு தியானம் பண்ண கன்னியாகுமரிக்கு வர்றாரு. இதுவே ஆட்சி மாற்றத்திற்கான ஒரு சிக்னல் தான். இந்தியா கூட்டணி தலைவர்கள் எங்க போக போறாங்க? தியானம் பண்ண போகல. 1ஆம் தேதி டெல்லியில் சந்திக்கிறார்கள். நம்ம மாண்புமிகு முதலமைச்சரை போறாங்க, எல்லாரும் போறாங்க, எங்க தலைவர்கள் உட்பட எல்லா தலைவர்களும் போறாங்க. அப்போ இந்தியா கூட்டணி தலைவர்கள் டெல்லியில் சந்தித்து அடுத்த கட்ட ஆலோசனையில் ஈடுபடுகிறார்கள். ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகான முடிவுகள் எப்படி இருக்கணும், ஆட்சி அமைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் என்ன, யார் பிரதமர், அமைச்சரவையில யார் யாரெல்லாம் இடம் பெறணும், இதெல்லாம் பேசுவதற்கான ஒரு கூட்டம் ஜூன் 1ஆம் தேதி நடக்க போகுது. அப்ப இந்தியா கூட்டணி ரொம்ப நம்பிக்கையோடு பாசிட்டிவா பயணிக்குது. இன்னொரு பக்கம் இவங்க ஒரு பக்கம் 400 அப்படி இப்படி நம்பரை சொல்லிக்கிட்டு மறைமுகமாக ஆட்சியை பிடிப்பதற்கு தேவையான சதி வேலைகளை ஒரு பக்கம் செஞ்சுட்டு இன்னொரு பக்கம் நிம்மதி இல்லாம தியானத்தை நோக்கி போகிறார்கள். இதுவே நாட்டுல என்ன நிலைமை அப்படிங்கிறத சொல்லுது.
நன்றி. நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.